ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம பதினோராவது நாளில் இருக்கோம். நாமதாரகன் சித்தமுனிவர்கிட்ட கைகூப்பி வணங்கி தாழ்மையோட சொல்றாரு, சித்தமுனிவர் அவர்களே, பசியோடு இருக்கிற ஒரு பசுவுக்கு புல் நிறைந்த வயல்வெளியிலிருந்து வெளிவர மனம் இருக்காது. அது போலதான் எனக்கும் இந்த குரு சரித்திரத்தை கேட்க கேட்க மேலும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அறியாமையினால் மூடனாக உள்ள என்னை குரு சரித்திரம் என்ற அமுதத்தை பருக வைத்து என்னுள் ஞான ஜோதியை ஏற்றிவிட்டீர்கள். கற்பக விருட்சத்தையும் சிந்தாமணியையும் ஞானத்தையும் கொடுத்தவர்களுக்கு என்ன கைமாறு செய்து அந்த உபகாரத்தை தீர்த்து கொள்ள முடியும்? உங்களின் இந்த போதனையினால் என்னுள் குரு பக்தி நிலைநாட்டி விட்டது. குருபக்தி நிலைநாட்டி விட்டது. என் மனதிற்கு சாந்தி கிடைத்து விட்டது. பிறகு என்ன நடந்தது என்று மிகவும் நாமதாரகன் தெரிந்து கொள்வதற்காக ஆர்வமா கேட்கிறாரு. நம்மள மாதிரியே ஆர்வமா இருக்காரு நாமதாரகன். சீடரே, நீ மேன்மை அடைந்தாய். ஸ்ரீ குருவின் பாதங்கள் உன் இதயத்தில் குடிகொண்டு விட்டன. ஆகையால் இப்படி வேண்டுகிறாய். எதனால நமக்கெல்லாம் இப்படி தோன்றுதுன்னா, குருவோட அந்த மேன்மையான அந்த பக்தி அதிகமாகிருச்சு. குருவின் பாதங்கள் உன் இதயத்தில் குடிகொண்டு விட்டன, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து தோணுது அப்படின்னு நாமதாரகன்ட்ட சொல்றாரு. நம்ம நாமதாரகன் இடத்துல தான் இருக்கோம். நம்மளுக்கும் வந்து இந்த குரு சரித்திரம் வந்து குரு பக்தி அதிகமாவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டது. இதனால் நீ மட்டுமின்றி பிறரும் நன்மை அடைகிறார்கள். குரு சரித்திரத்தை உனக்கு சொல்ல சொல்ல எனக்கு சந்தோஷமாக உள்ளது. பிறகு நடந்ததை கூறுகிறேன் கேள் என்று மேலும் நடந்ததை வந்து விவரித்து கூற ஆரம்பிக்கிறாரு. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள், அதாவது நரஹரி இப்ப முழுவதுமாக சந்நியாசம் மேற்கொண்டு விட்டார். அவர் வந்து முறையாக தீட்சையெல்லாம் வாங்கி இப்ப சன்னியாச பாதைக்கு வந்து போயிட்டாரு. இனிமேட்டு நம்ம அவரை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அப்படிங்கிற பெயரால தான் அழைக்க போறோம். நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் பிரயாக சேத்திரத்தில் இருந்த பொழுது, அதாவது கங்கா யமுனா சரஸ்வதி அந்த மூன்று நதிகள் சங்கமிக்கிற இடம், இப்ப கூட கும்பமேளா நடந்ததுல அந்த இடம் தான். கும்பமேளா நடந்த அந்த இடத்துல தான், காசிக்கு பக்கத்துல ஒரு நூறு கிலோமீட்டர்ல பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மூன்று நதிகள் சங்கமமாகுது. அதான் பிரயாகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மூன்று நதிகள் சங்கமமாகிற சேத்திரத்தில் இருந்த பொழுது அவர் புகழ் மேலும் அதிகரித்தது. அவருக்கு பல பேர் சீடர்களானார்கள். அவர்களில் பால சரஸ்வதி, கிருஷ்ண சரஸ்வதி, சதானந்த சரஸ்வதி, ஞான ஜோதி சரஸ்வதி, சித்த முனிவர், அதாவது நான் தான், எங்களை போன்ற சீடர்கள்லாம் மிக மிக முக்கியமானவர்கள். ஸ்ரீ குருதேவர் எங்களையும் இன்னமும் சில சீடர்களையும் சேர்த்து கொண்டு புண்ணிய நதிகளில் நீராடி தெற்கு திசை நோக்கி பயணம் செய்து அவரின் பிறந்த இடமான காரஞ்சா நகரத்திற்கு வந்தார்கள். ஏற்கனவே நரசிம்ம சரஸ்வதி அந்த சின்ன பையனா இருக்கும்போது, நரஹரியா இருக்கும்போது, தன்னோட வீட்டை விட்டு வரும்போது தன்னோட பெற்றோர்களுக்கு வாக்கு கொடுத்தாரு, மீண்டும் ஒரு முறை சந்திப்பேன் அப்படின்னு.
இவர் கிளம்பி போனதுக்கப்புறம் நிறைய இடங்களுக்கு போய் பல வருடங்களுக்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகு தன்னோட சீடர்களோட திரும்பி வராரு. அவரோட சொந்த ஊருக்கு வராரு. அவர் வருகையால் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். ஊர் மக்கள் எல்லாம் அவரை தரிசித்து பூஜை செய்தார்கள். பிராமணர்கள் எல்லாம் அவர்கள் வீட்டுக்கு பிச்சைக்கு வரும்படி வேண்டினார்கள். எல்லோருக்கும் அப்படியே வருகிறேன் என்று கூறி அனைவர் வீடுகளுக்கும் ஒரே வேளையில் பல ரூபங்களில் சென்று பிச்சை கேட்டார். எப்படி ஒரே நேரத்துல எல்லார் வீட்டுக்கும் போறாரு, பல ரூபத்துல போறாரு. நம்மளோட சாய் அந்த மாதிரி தானே இருக்காரு. நம்மளோட சத்குரு ஒரே நேரத்துல பல பேரோட வீட்டுக்கு பல ரூபத்துல போறாரு. இதே மாதிரி தான் நரசிம்ம சரஸ்வதி அவர்களும் போயிருக்காரு. இந்த லீலையை அறிந்து ஆச்சரியப்பட்டு அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம் என்று அந்த ஊர் மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்றாங்க. ஒரு நாள் பெற்றோர்களுக்கு அவர் ஸ்ரீ பாதர் ரூபத்தில் காட்சி அளித்தார். ஸ்ரீ பாதர் வல்லபராகவே காட்சி கொடுக்கிறாரு. உடனே அவர்களுக்கு முன் பிறவியின் நினைவு தெரிந்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கி, நாங்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த சனி பிரதோஷ பூஜையின் மகிமையினால் எங்களுக்கு நீங்கள் மகனாக பெறும் பாக்கியம் கிடைத்தது என்றும் அவரை போற்றினார்கள். அப்பொழுது அந்த தம்பதிகள் எங்களை இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டுகிறாங்க. அவங்களோட அம்மா அப்பா என்ன பண்றாங்க, இந்த இல்லற வாழ்க்கை எங்களுக்கு போதும், எங்களை காப்பாற்றுங்க, எங்களுக்கு வந்து முக்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருக்குன்னா சனி பிரதோஷ பூஜையை வந்து செய்ய சொல்லுங்கள். கணக்கெல்லாம் வேணாம். சில பேர் வந்து ஒம்பது வாரம் ஏழு வாரம்லாம் சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சனி பிரதோஷ பூஜையில் வந்து கலந்துக்க சொல்லுங்கள். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. என்னோட பையன் பிறக்கணும்னு என்னோட மனைவி சனி பிரதோஷ பூஜை பண்ணாங்க. தொடர்ந்து போனாங்க. ஒன்பது வாரம் பதினோரு வாரம்னு கணக்கு வச்சு போனாங்க. அதுக்கப்புறமும் போனாங்க. நல்லபடியாக ஒரு மகனை வந்து ஈன்றெடுத்தாங்க. என்னோட பையன் அப்படி தான் பிறந்தான். இந்த டைமில் நான் அதையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் இதை வந்து சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சொல்லலாம். நீங்கள் சனி பிரதோஷ பூஜையில் கலந்துக்க சொல்லுங்கள். மிக மிக முக்கியம். சனி பிரதோஷம் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். பொதுவாகவே பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போக சொல்லுங்கள். அங்கே நதிக்கு நடக்கிற அபிஷேகம், சிவனுக்கு நடக்கிற அபிஷேகம், அந்த கீர்த்தனை, அந்த விஷயம், அந்த பூஜைகள் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள். அதை பார்த்தாலே போதும். நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பூஜையும் நம்ம வந்து பார்த்தாலே போதும், அந்த கோவிலுக்கு போனாலே போதும். அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணணும், தான் முக்கியம். நம்ம செலவு பண்ணுறது வந்து காசு கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், அன்னதானம் கொடுக்குறோம், கோவிலுக்கு டொனேஷன் கொடுக்குறோம், அதெல்லாம் கிடையாது. நேரத்தை செலவு பண்ணணும். யார் கடவுளுக்காக நேரத்தை செலவு செய்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய பாக்கியவான், அவன் தான் மிகப்பெரிய பணக்காரன்.
சரி வாங்க, இப்போ நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு அவர், எவன் ஒருவன் சந்நியாசம் பெற்றானோ அவனின் நான்கு தலைமுறைகளும் நற்கதி பெறுவார்கள். அந்த வம்சத்திற்கு மரண பயம் இருக்காது. முன் நரகத்திற்கு சென்றவர்கள் கூட சொர்க்கத்திற்கு செல்வார்கள். நான் உங்களுக்கு பிறந்ததினால் உங்களுக்கு பிரம்ம பதம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் நிறைய ஆயுள் பெற்று சகல செல்வங்களுடனும் சுகத்துடனும் வாழ்வார்கள். நீங்கள் உங்களின் பேர குழந்தைகளை பார்ப்பீர்கள். இங்கு எல்லா இன்பங்களையும் அனுபவித்து வாழ்க்கை முடியும் நேரத்தில் காசிக்கு சென்று அங்கு மரணம் அடைந்து முக்தி பெறுவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அவங்களோட பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. அடுத்ததாக அவரோட தங்கை ரத்னா வந்து அவரை வணங்கி, சத்குரு பிரபுவே, எனக்கு இந்த சம்சார பந்தத்தை தவிர்த்து தவம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். நரஹரி அவரோட வீட்டை விட்டு கிளம்பும் போது இரட்டை குழந்தைகள் வந்து பிறந்திருந்தாங்க. இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. மூன்று மாதம் ஆனதுக்கு அப்புறமா தான் இவர் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி அவங்க அம்மா கிட்ட முறையாக அனுமதி வாங்கிட்டு கிளம்புனாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு போனாரு, மேலும் இரண்டு ஆண் குழந்தைகள் பிறப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் குழந்தைகளையும் பெற்றெடுப்பீங்கன்னாங்க. அந்த பெண் குழந்தை தான் இப்போ வளர்ந்து ரத்னாவா நிற்குது. நரசிம்ம சரஸ்வதி, அதாவது நரஹரியோட தங்கை கேட்குறான். அந்த தங்கை வந்து கேட்குறான், எனக்கு வந்து இந்த சம்சார பந்தத்திலிருந்து விலகி தவம் செய்கிறதுக்காக அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து ஒரு புன் சிரிப்போடு அவங்களோட தங்கையை பார்த்து சொல்றாரு, அம்மா, பெண்களுக்கு தவம் செய்ய வேண்டியது இல்லை. கணவனுக்கு சேவை புரிந்தாலே நற்கதி அடைவார்கள். பதி சேவையினால் எல்லா ஆசைகள் நிறைவேறும். அவளின் பதிவிரதா மகிமையினால் மகேசன் சந்தோஷம் அடைந்து அவளுக்கு நற்கதி கொடுப்பார். ஆகையால் பெண்களுக்கு இது ஒன்றுதான் நல்வழி என்று வேதங்கள் கூறுகின்றன என்றார். அதற்கு அவள், சுவாமி, நீங்கள் இரு காலங்களையும் அறிந்தவரானதால் அடுத்த பிறவியில் எனக்கு என்ன நடக்கும் என்று கூறுங்கள் என்று வேண்டினாள். அதை கேட்ட சுவாமிகள், அம்மா, உன்னுடைய வாழ்க்கை சுகமானது அல்ல. முற்பிறவியில் முன் ஜென்மத்தில் நீ ஒரு பசுவை காலால் உதைத்தாய். உன் அண்டை வீட்டு தம்பதிகளை பிரித்தார். அதாவது பக்கத்து வீட்டு ஒரு கணவன் மனைவியை வந்து இவங்க வந்து பிரிச்சு விட்டுருக்காங்க. இந்த இரண்டு தவறுகளினால் அதோட பலனை நீ வந்து அனுபவிச்சு ஆகணும். உன்னோட கர்மவினையை நீ அனுபவித்து தான் ஆகணும். பசுவை உதைத்ததற்காக உனக்கு தொழுநோய் வரும். தம்பதிகளை பிரித்ததற்காக உன் கணவன் உன்னை விட்டு சென்று சன்னியாசி ஆகிவிடுவான் என்றார். அதை கேட்ட அந்த பெண் அழுது கொண்டே, அதாவது அவரோட தங்கை அழுதுகிட்டே குருவின் கால்கள் மீது விழுந்து, சுவாமி, என்னை மன்னித்து இந்த துன்பங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள். அப்பொழுது சுவாமிகள் அவளை தேற்றி, அம்மா, வயது முதிர்ந்த காலத்தில்தான் உன் கணவன் உன்னை பிரிந்து செல்வான். அப்பொழுது உனக்கு தொழுநோய் வரும். அப்பொழுது நீ உடனே அமரஜ பீம நதிக்கரையில் உள்ள கானகாப்பூர் சேத்திரத்திற்கு வா. அங்கு உனக்கு என் தரிசனம் கிடைக்கும். அங்குள்ள பாப வினோச தீர்த்தத்தில் நீராடினால் உன் தொழுநோய் மறையும் என்று ஆறுதல் கூறி சீடர்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு கோதாவரி நதியின் ஆரம்ப இடமான நாசிக்கை வந்தடைந்தார்கள். நாமதாரகா, இந்த நாசிக்கின் மகிமையை கூறுகிறேன் கேளுன்னு சொல்லிட்டு இப்ப சுவாமி அவர்கள் என்ன பண்ணிட்டார், அவரோட சொந்த ஊர்ல இருந்து கோதாவரியின் அந்த பிறப்பிடமான நாசிக் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டாரு. அந்த இடத்தோட முக்கியத்துவத்தை தான் இப்ப நாமதாரகனுக்கு சித்த முனிவர் சொல்றாரு. அதாவது நாசிக்கோட முக்கியத்துவம். முன்னொரு காலத்தில் இங்கே கௌதமர் என்ற மாமுனிவர் வாழ்ந்தார். அப்பொழுது அங்கு வறட்சி ஏற்பட்டது. அப்பொழுது அங்கே இருந்து தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் எல்லாம் உணவுக்கு கஷ்டமாகி விட்டது. அந்த இடத்துல எல்லாம் ஒரே வறட்சி, உணவுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வறட்சியா இருந்தா எது விளையும், ஒண்ணுமே விளையாது. அதனால உணவுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க அங்க இருந்த முனிவர்களும் சாதுக்களும். ஆகையினால் அவர்கள் கௌதமரை பார்த்து ஏதாவது ஒரு உபாயம் கூறும்படி, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு கௌதம முனிவரை பார்த்து கேட்குறாங்க. அதற்கு அவர் பயப்பட வேண்டாம் என்று கூறி தன் தவசக்தியினால் காலையில் நெல்லை விதைத்து தவத்துக்கு சென்று விடுவார். மதியான நேரத்திற்கெல்லாம் அது பயிராகிவிடும். காலையில விதைச்ச அந்த நெற்செடிகள் எல்லாம் மதியம்குள்ளேயே அவர் தவத்தை முடிச்சுட்டு மதியம்குள்ள வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நெற்பயிராகவே விளைஞ்சிருக்கும். அதை அறுவடை செய்து அந்த தானியத்தை சாப்பிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாரும் வாழ்ந்து வராங்க. அப்படி இருக்கையில் ஒரு நாள் முனிவர்கள் எல்லாம் ஒன்று கூடி, இங்கு மழை இல்லை, தண்ணீருக்கு பஞ்சமாக உள்ளது, நாம் குடிப்பதற்கு கூட நீர் இல்லை. ஆகையால் சிவனிடமிருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தால் நமது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். மேலும் புனித கங்கையில் நீராடுவதினால் புண்ணியமும் கிடைக்கும். இதை செய்வதற்கு மாமுனிவர் கௌதமர் தான் உகந்தவர். அவருக்கு நாம் ஏதாவது ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி அதை தீர்க்க கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறுவோம். ஏதாவது ஒரு சம்பவத்தை நிகழ்த்துவோம். நிகழ்த்தி அதன் மூலமா அவர் வந்து ஒரு எண்ணத்தை கொண்டுட்டு வருவோம். ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து கங்கையை இங்கே கொண்டுட்டு வருவதற்கான ஒரு வழியை ஏற்பாடு செய்வோம்னு சொல்லிட்டு எல்லாம் திட்டம் தீட்டுறாங்க. கௌதமர் வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். அதனால அவர் சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்தார் அப்படின்னா கங்கையை வந்து பூமிக்கே கொண்டுட்டு வந்துருவார் என்று யோசனை செய்து கௌதமரை நெற்பயிரை விதைத்து தவத்திற்கு சென்ற பிறகு தர்ப்பைகளால் பசுவையும் கன்றையும் செய்து தங்களின் தவத்தின் சக்தியினால் அவற்றிற்கு உயிரூட்டி நெற்பயிரை விதைத்த வயலில் விட்டு விட்டார்கள். இவர் என்ன பண்றாரு கௌதமர், அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு வயல்வெளியை உருவாக்கிறாரு. அங்கே நெற்செடிகளை காலையில் விதைக்கிறாரு. அது மதியத்துக்குள்ளேயே அது வந்து வளர்ந்து அறுவடைக்கு வந்து தயாராகுது. அதிலிருந்து கிடைக்கிற நெற்பயிர்களை வச்சு எல்லாரும் சமைச்சு சாப்பிட்றாங்க.
அப்படி இவர் காலையில் நெற்பயிர்களை விதைச்சிட்டு அவர் அன்றாட வேலைக்கு அந்த தவம் போன்ற வேலைகளுக்கெல்லாம் அவர் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த சாதாரண கூட இருக்கிற அந்த முனிவர் மற்ற முனிவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு தர்பையாலே, அந்த தர்பை புல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த புல்லாலேயே வந்து க மாடு இதெல்லாம் வந்து உருவாக்கி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு இவங்களோட சக்தி அந்த வேத சாஸ்திரங்களால் சக்தியை கொடுத்து உண்மையான பசுக்களாக மாற்றி அந்த விளைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த நெற்பயிர்கள் இருக்க வயல்வெளிக்கு வந்து விட்டுறாங்க. இவங்களால் உயிர் பெற்ற அந்த பசுவும் அந்த வயல்வெளியில் இறங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. கௌதம முனிவர் திரும்பி வராரு. வயல்வெளியில் பசுமாடுகள் எல்லாம் மேய்ந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அவருக்கு ஐயோ இங்கே இருக்கவங்களாம் சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு புல்லு கட்டை எடுத்து தூக்கி போறாரு. அந்த புற்கள், அதாவது அந்த தர்பை புல் தான் தூக்கி போடவும் அது மேலே பட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த பசுமாடு இறந்து அந்த வயல்வெளியிலே விழுந்துருது. அங்கே இருக்கிற முனிவர்கள் எல்லாம் பயந்து போய் அப்படியே நடிக்கிறாங்க. சொல்கிறாங்க, பசு வந்து இறந்துருச்சு, இந்த பசுவை கொன்ற பாவத்தை போக்க கங்கையை பூமிக்கு வரவழைத்து அதில் நீராட வேண்டும் என்று கூறினார்கள். கௌதமர் அதை ஒப்புக்கொண்டு தவம் செய்து மகேசனின் அனுகிரகத்துடன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தார். ஆகையால் இந்த நதிக்கு கௌதமி என்றும், கோகத்தியா பாவத்திலிருந்து, அதாவது பசுவை கொன்ற பாவத்திலிருந்து கௌதமரை விடுவித்ததால் கோதாவரி என்றும் பெயர் வந்தது. இப்ப தெரியுதுங்களா கோதாவரிக்கு எதுக்குனால கோதாவரிங்கிற பெயர் வந்ததுங்கிறது. இப்படிப்பட்ட புனிதமான ஒரு நதி தான் ஷீரடிங்கிற அந்த புண்ணிய சேத்திரத்து வழியாக வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஷீரடியை நம்மளோட சாய் எதுக்காக தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம இதனால வந்து புரிஞ்சிக்க முடியுது. கோதாவரி நதி பாயும் ஷீரடி சேஸ்திரம் மிக மிக புனிதமான ஒரு சேஸ்திரம். இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அங்கே போனதுக்கப்புறம், அதாவது இந்த கோதாவரி நதிக்கரைக்கு போனதுக்கப்புறம் இந்த கோதாவரியை சுற்றியுள்ள இடங்களில் என்னென்ன நடந்தது, மேலும் என்னென்ன அற்புதத்தெல்லாம் நிகழ்த்தினாரு, எத்தனை பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சாரு, எத்தனை பேரோட பாவங்கள் தீர்ந்தது, இது எல்லாத்தையும் நம்ம வரப்போகிற நாட்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சைராம்.